புனித மாதம் என்று இஸ்லாமிய ஷரியாவில் கடைபிடிக்கக்கூடிய மாதங்களில் ஒன்றுதான் முஹர்ரம் மாதம். இந்த முஹர்ரம் மாதம் என்பதை பொறுத்தவரை இது எப்படி இஸ்லாமிய நாட்காட்டியின் முதல் மாதமாக தேர்ந்தெடுக்கப்படுது என்று கேட்டால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பிறகு அபூபக்கர் அல்லாஹ்வுடைய ஹிலாஃபத் இருந்தது. அதற்கு பிறகு உமர் அல்லாஹ்வுடைய ஹிலாஃபத் வந்தது. உமர் அல்லாஹ்வுடைய ஹிலாஃபத்தின் போது இஸ்லாம் பரந்து விரிந்து பல நாடுகளை பல மாகாணங்களை ஆட்சி செய்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக உருவெடுத்தது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவிலிருந்து கொண்டிருக்கிற ஒரு பகுதிக்கு ஆளுநராக இருக்கிறார். கலீஃபாவிடமிருந்து அவருக்கு கடிதம் வருகிறது. கடிதத்தில ஷாபான் மாதத்தை குறிப்பிட்டு ஒரு செய்தியை சொல்லி அனுப்புகிறார். அப்போது இது கடந்த ஷாபானா இல்ல வரக்கூடிய ஷாபானா அப்படின்ற குழப்பம். நாளைக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் பேச்சு வழக்குல கடன் கொடுக்க வேண்டியதுதான் என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு தரேன் அல்லது சனிக்கிழமை தரேன் அப்படின்னுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வாரம் வாரம் வரும். ஒரு முதல் வாரம் போய் கேட்டா நான் இந்த வாரம் நான் சொன்னேன், அடுத்த வாரம் தரேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்வாங்க, டாக்டிஸ். அது போன்ற ஒரு நிலை அவருடைய கடிதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்யறாங்க, இது கடந்த ஷாபானை பற்றி குறிக்கிறதா அல்லது வரக்கூடிய ஷாபானுக்கான செய்தியா தெரியலையே அப்படின்னு குழம்புறாங்க. அப்ப அதனால என்ன செய்யறாரு அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அவர்கள் திரும்பவும் கலீஃபாவிற்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார். நீங்கள் இதிலே தேதி குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். உங்களுடைய கடிதங்கள் பல ஆளுநர்களுக்கு செல்கிறது. சில நேரத்தில் அந்த கடிதம் சென்று சேர்வதற்கு தாமதமாகலாம் அல்லது சரியான நேரத்தில் கூட சேரலாம். ஆனால் மக்கள் என்ன செய்யணும், அதை அறிந்து கொள்வதற்காக வேண்டி எக்ஸ்பீரியான கால லெட்டரா கூட இருக்கலாம். அப்ப அதெல்லாம் தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா என்ன செய்யணும், நீங்க இந்த ஆட்களை நாட்களை குறிப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தணும் என்று அவர் ஆலோசனை சொல்கிறார். இந்த ஆலோசனையின் பேரில் உமர் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, சஹாபாக்களை அழைத்து ஒரு மஷூரா செய்கிறார்கள். அந்த மஷூராவிலே என்ன செய்றாங்க, இஸ்லாமிய நாட்காட்டியின் முதல் மாதமாக இதை தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்ம எங்கிருந்து நம்முடைய காலண்டரை துவங்க வேண்டும் என்கிற ஆலோசனை கேட்கிற போது ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொன்னார்கள். முதலில் சில பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை அடிப்படையாக கொண்டு செய்யலாம் என்ற கருத்து முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அதற்கான தாரீக் வரலாறு நமக்கு சரியா இல்லை. அதனால என்ன செய்றாங்க, அது கைவிடப்படுகிறது. இரண்டாவது ஒரு ஆலோசனை சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதர் மரணித்த அந்த நாளை தேர்ந்தெடுத்துக் கொண்டு அதை நம்ம என்ன செய்யலாம், அந்த மாதத்தை முதல் மாதமாக்கலாம் என்ற கருத்து சொல்ல வை சொல்லப்படுகிறது. ரமலானை தேர்ந்தெடுக்கலாம் என்கிற கருத்து சொல்லப்படுகிறது. இதுல இறுதி வடிவம் எட்டப்பட்ட ஒரு கருத்து தான் எனது உமர் அல்லாஹ் சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்க, நாம முஹர்ரம் மாதத்தை தேர்ந்தெடுப்போம். என்ன காரணத்துக்காக அவங்க அதை தேர்ந்தெடுக்கிறாங்க என்பதை பற்றி அவர்கள் சொல்லுகிற விளக்கம் என்ன சொன்னா, ஃபைன்னஹா ஃபாரக்கல் ஹக்க வல் பாத்தில். இந்த முஹர்ரம் மாதம் என்பது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் வேறுபடுத்தி காட்டியது.
காரணம் என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் இந்த முஹர்ரம் மாதத்தில் நடந்தேறியது. ரசூலுல்லாஹி அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்றார்கள் அல்லவா, அந்த பயணம் இந்த மாதத்தில் தான் தொடக்கம் குறிக்கப்பட்டது என்கிற அடிப்படையில் எனவே என்ன செய்வோம், அதே நம்ம இஸ்லாமிய நாட்காட்டியின் முதல் மாதமாக தேர்ந்தெடுப்போம் என்கிற ஆலோசனை உமர் அவர்கள் சொல்லி அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த ஆலோசனை சொன்னவர் சல்மான் ஃபாரிசி என்கிற கருத்தும் இருக்கு. அப்ப அதன் அடிப்படையில் என்ன செய்றாங்க, ஒருமித்த தீர்மானத்தின் அடிப்படையில் பின்பற்றப்படுகின்ற ஒரு நடைமுறைதான் முஹர்ரம் மாதம். அதாவது இஸ்லாமிய நாட்காட்டியின் இஸ்லாமிய காலண்டருடைய முதல் மாதம் என்பது இப்படித்தான் இது தேர்வாகப்பட்டது. அதல்லாமல் இது வஹியின் அடிப்படையில் முடிவு செய்யப்பட்ட விஷயம் அல்ல.